Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் பலாப்பழ பிரியரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோடைக்காலம் வந்துட்டுனாலே மாம்பழத்துக்கு அடுத்தபடியாக பலா தான் சந்தையில் விற்பனைக்கு வரும். இந்த பலாப்பழம் சுவைக்கு மட்டும் இல்லாமல் சத்துக்களும் நிறைஞ்சிருக்குது. அப்படி பலாப்பழம் சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கிறதுல பலாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பலாப்பழத்தை விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் இருக்குல்ல, அதோட களஞ்சியம் அப்படின்னு கூட சொல்லலாம். பலாப்பழத்தில் குறைந்த கிளைசிமிக் குறியீடு இருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வச்சிருக்க உதவுது. சீசன் டைமில் நீங்கள் பலாப்பழம் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வச்சுக்கலாம். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல பலாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பலாப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்க உதவுது. இதன் விளைவாக தான் இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படுற ஆபத்தையும் குறைக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் பலாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பலாப்பழத்தை நார்ச்சத்துக்களுக்கான நல்ல மூலம் அப்படின்னு சொல்லலாம். சீசன் டைமில் அளவோட பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். கண் பார்வையை மேம்படுத்துறதுல பலாப்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பலாப்பழத்தில் அதிக அளவு விட்டமின் ஏ சத்து இருக்கு. இந்த விட்டமின் ஏ தான் நம்மளோட பார்வை திறனை மேம்படுத்துது. ஸோ பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது விட்டமின் ஏ அதிகரித்து உங்களோட பார்வை திறன் மேம்படும். இன்னும் வேறு என்னென்ன நோய்களுக்கெல்லாம் பலாப்பழம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்க்கலாம். மூக்கடைப்பு, தலைவலி, பசியின்மை, வாந்தி, வயிற்றுப்போக்கு, காலரா போன்ற நோய்களெல்லாம் பலாப்பழம் நீக்குது. அது மட்டும் இல்லாமல் வீக்கம், அரிப்பு, தோலில் ஏற்படுள்ள புண்கள், அது பலவீனம், ஆஸ்துமா, தைராய்டு, எலும்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குள்ள அவங்க இந்த பலாப்பழத்தை சாப்பிடலாம். வாத நோய்கள் மற்றும் பிற நோய்களுக்கும் பலாப்பழம் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பு: அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ பலாப்பழத்தை பார்த்தோன்னே அதோட வாசத்தில் மயங்கி ஃபுல்லாக சாப்பிட்றாம அளவோடு சாப்பிட்றது நல்லது. அளவுக்கு மிஞ்சினுச்சுன்னா வயிற்றுப்போக்கு, வாந்தி இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் பலாப்பழத்தை ஒருபோதும் வெறும் வயிற்றுல சாப்பிடாதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் பலாப்பழத்தை எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது நோயால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா டாக்டர்ஸ்ட்டு அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பலாப்பழத்தை சாப்பிடுங்க.
இந்த வீடியோவில் பலாப்பழத்தினுடைய நன்மைகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.